ஆ வருமே.
ஆமாமா.
வாங்க சார், வாங்க சார், வா ரெண்டு டம்ளர்.
அங்க எங்க கடையில் கொட்டு அப்படியே.
கடை.
தண்ணி இருக்குல்ல, அதில் நான் தானே எடுத்து போட்டுங்கிறேன்.
வீடு கேக்குதா உங்களுக்கு?
தண்ணி இல்லை, ட்ரையா.
ராம சோமு.
டபரா தந்த மெயின் ரெண்டு பேரும் ஒண்ணுமே.
நம்பி குடிக்காத.
இப்ப மிச்சா துணி இருக்காது.
என்ன பண்ணுறது? சேஃப்டியாக
ரமேஷ் சார் இதை போயின்னுக்கிறாரு பாருப்பா.
ஏன் வைக்க வைப்பீங்க போட்டோ? பாய். டேய், என்ன அப்புறம்?
வாடா டேய், இறக்கிட்டாங்க எல்லாம் புண்ணு. நாங்கள் சும்மா உட்காந்துக்கிறோம்.
துபாயா?
பிரியாணி காமி. ஏய், உருவம் பெருசாயிடும். பிரியாணி காமி. ரூமுல காமிச்சா?
ஒன்றும் வெளியே ஆ கட்டை இழுத்துருங்க. நெருப்பு தான் இல்லையாப்பா அதில்?
அடிக்குது பாருண்ணா. போண்டா பஜ்ஜி இது குளத்துக்கு எதிரில்.
ஆயிடுச்சு.
இத்தினி.
கொஞ்சம் முந்நூறு ரூபாயா?
பயம் போடணும்.
கொத்தமல்லி தான்.
இங்க பாரு, உனக்கு வாசம் அவருக்கு கொட்டு பார்த்தே இல்லையா?
டம்ளர் வாங்கினா ரெண்டு டம்ளர் வாங்கிட்டு வந்துக்கிறான். உன்னை நம்பி சொல்லுகிறான் அவன்.
யாரா?
அந்த சம்பளத்தை.
ரெண்டு டம்ளர் இவர் பெருமலை வேணும். இல்ல இல்ல, பத்து மாயில எப்படி பாத்தீங்க தலைவா உனக்கு? ஏய், மாய் எப்படி இது எப்படி பாத்தீங்க உனக்கு?
ஏய், ஏ- ஏத்துங்கப்பா, ஏத்துங்கப்பா.
போண்ணா போண்ணா, ரெண்டு மூணு பேர் எடுத்து போண்ணா. குஸ்கா வாரி போடு. ஏய், இன்னொரு பீஸ் எடுத்து போடு. இன்னொரு பீஸ் போடு.
என்ன மணி, என்ன வெயிட் பண்ற?
நானா?
தண்ணி யாருக்குப்பா?
ம், ஓகே.